இன்றைக்கு பார்க்கிற டாக்டர் எல் முருகனுக்கு எதுவும் திடீர் லாட்டரியோ திடீர் ஜாக்பாட்டாவே வந்துடலை. ஒரு பின்னணியில் ஒரு கடுமையான உழைப்பு, அது தமிழகத்தில் கட்சியை வளர்க்கறதுக்கான பின்னணியில் நிறையவே செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறது உண்மையிலே தெரியுது.
இல்லை
டெல்லி நகர்வு அடுத்தது. உங்களுடைய வழக்கறிஞர் தொழிலிருந்து நீங்கள் டெல்லிக்கு போவோம், உங்களுடைய கரியரில் டெல்லிக்கு போனீங்களா அதை சொல்கிறேன் நான்.
அதான் கேரளில் நான் டெல்லிக்கு போனது ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்ம அரசாங்கம் வருது. நம்ம அரசாங்கம் வந்தோடனே என்ன டாக்டர் அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் மெம்பராக கட்சியிலேருந்து அப்போயே ரெண்டாயிரத்தி பதினாலில் போடுறாங்க.
டாக்டர் அம்பேத்கர் ஃபவுண்டேஷனுங்கிறது என்ன?
டாக்டர் அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் என்பது நம்ம social just social justice and empowerment ministry கீழே இருக்கிற ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு. அந்த அமைப்பு வந்து பட்டியல் மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கறது, பட்டியல் மக்களுக்கு வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டி கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து அவங்கள எம்பவர் பண்ணுறதுக்கான ஒரு ஃபவுண்டேஷன். அந்த ஃபவுண்டேஷனோட உறுப்பினராக நியமிக்கப்படுறோம். அதில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சிட்ருக்குறோம். ஒரு நாள் எனக்கு திடீர்னு ஒரு ஃபோன், ரெண்டாயிரத்தி பதினேழில் மே மாதம் மே மாதம் ஒரு ரெண்டாவது வாரம் இருக்கும். உங்கள் பயோடேட்டா கொடுங்க அப்படின்றாங்க. சரி, பயோடேட்டா எதுக்கோ கேட்குறேன், எங்கள் இதில் அப்போது பயோடேட்டா கேட்பாங்க. சரி, எதுக்கோ கேட்குறாங்க அப்படின்ட்டு பயோடேட்டா கொடுத்தோம். பயோடேட்டா கொடுத்த உடனே ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு, பத்து நாள் கழிச்சு ஐபி எங்கள் வீட்டுக்கு வர்றாங்க. என்னை பற்றி விசாரிக்கிறாங்க. சரி, நான் இது மாதிரி ஏபிவிபியில் இருந்தோம், ஆர்எஸ்எஸ்ல இருந்தோம், எங்கள் இது எல்லாமே சொல்கிறோம். விசாரிச்சுட்டு ஒரு ரெண்டாவது நாளில் நீங்கள் உடனே டெல்லிக்கு வாங்கன்றாங்க. என்னப்பா அது ஒன்றுமே புரியல, திடீர்னு டெல்லிக்கு வாங்கன்றாங்க. அங்கே போனால் ஒரு
வழக்கமாக ஐபி விசா வழக்கமாக ஐபி விசாரித்தா நெகட்டிவ் ஆக்சுவலாக.
ரெண்டாவது நாள் நீங்கள் உடனே டெல்லி வாங்கன்றாங்க. மே மாதம் முப்பதாந்தேதி டெல்லி போகிறேன். போன உடனே நீங்கள் எஸ்சி கமிஷனுடைய பட்டியல் கமிஷனுடைய வைஸ் சேர்மனாக உங்களுக்கு நிர் நியமிச்சிருக்கிறோம், நீங்கள் வந்து பதவி உங்களுக்கு வாரண்ட்டு நாளைக்கு வரும், நீங்கள் இங்கே இருந்து வாரண்ட்டு வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு ஜாயின் பண்ணணும். எங்களுக்கு எனக்கு பெரிய இன்ப அதிர்ச்சி. நாங்கள் நாங்கள் எதிர்பார்த்தது நம்ம கட்சிக்கு உள்ளே வேலை செஞ்சிட்ருக்கணும், இல்லைன்னா நான் வழக்கறிஞர், சரி எங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு சீனியர் பேனல் வாங்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு கட்சி வேலை செய்யணும். ஆனால் எங்கள் கட்சி நம்ம அடிப்படையிலேருந்து வேலை செஞ்சதுனால, ஏன்னா கட்சி தான் நம்மளை ஐடென்டிஃபை பண்ணணும். எங்கள் கட்சியில் வந்து நம்ம கட்சியில் ஒரு நல்ல பழக்கம்னா பாரதிய ஜனதா கட்சியில் ஆர்எஸ்எஸ் அமைப்புகளில் யாரும் யாரும் போய் எனக்கு இந்த பொறுப்பு கொடுங்க, இந்த வேலை கொடுங்கன்னு கேட்குற பழக்கம் கலாச்சாரம் நம்மக்கிட்ட கிடையாது. இன்றைக்கும் கிடையாது, இன்றைக்கும் கிடையாது. யாரும் போய் என்னை கேண்டிடேட் ஆக்குங்க,
But the right person will be identified.
right person will be identified by the party.
இன்றைக்கும் கூட நீங்கள் என்னை போய் கேண்டிடேட் ஆக்குங்கன்னு கேட்க மாட்டோம் நாங்கள். நீங்கள் எனக்கு இந்த வேலை கொடுங்க, இந்த பொறுப்பு கொடுங்கன்னு நம்ம கேட்குற கலாச்சாரமே இல்லாத ஒரு கட்சின்னா நம்ம bjp கட்சி தான். ஆனால் ரைட் பர்சன்ஸை அவங்க ஐடென்டிஃபை பண்ணணும். நாம் வேலை செய்து கொண்டிருக்கணும். நம்ம கட்சியை பொறுத்தளவுக்கு ஹானஸ்ட்டாக வேலை செய்யணும், நம்பிக்கையாக கட்சிக்கு வேலை செய்யணும், நேர்மையாக கட்சிக்கு வேலை, கட்சிக்கு உண்மையாக இருந்தால் கட்சி நம்மளை கொண்டுட்டு போகுன்றதுக்கு அந்த எஸ்சி கமிஷன் வைஸ் சேர்மேன் அப்போது நான் உணர்ந்தேன். ஏன்னா நான் வழக்கறிஞராக இருந்ததுனால அந்த எஸ்சி கமிஷன்னா என்னன்றதை நம்ம தெரிஞ்சு வச்சுருந்தோம். அதனுடைய பவர்ஸ் என்ன, அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அந்த உடனே பதவி ஏற்றுட்டு நம்ம இங்கே வர்றோம். எல்லாருக்குமே ஒரு இன்ப அதிர்ச்சி. அப்போ தமிழிசை மேடம் அவங்க தான் மாநில தலைவர். அப்போ அவங்கக்கிட்ட வந்து பதவி ஏற்றுட்டு வந்து சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷம், நல்லா வேலை செய்யுங்கன்ட்டு என்கரேஜ் பண்ணாங்க. கேசவநாயகஞ்சி தான் அப்போது அமைப்பு செயலராக இருக்கிறாங்க. அவங்களும் நல்லா தட்டி கொடுத்து பொன் ராதாகிருஷ்ணன்ஜி எல்லாம் வாழ்த்து சொல்லி, அப்போ அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து நான் ஒரு வழக்கறிஞராக இருந்ததுனால ஸோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடிஞ்சது. அந்த எஸ்சி கமிஷனுடைய பணியை இங்கே சிறப்பாக, இங்கே மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் வெஸ்ட் பெங்கால்
அந்த எஸ்சி கமிஷனுக்கான பவர்ஸ் சொல்லுங்களேன்.
எஸ்சி கமிஷன் வந்து பட்டியல் கமிஷனுடைய பவர்ஸு பட்டியலின மக்களுக்கு வந்து எம்பவர் பண்ணுறது, அதே மாதிரி எஸ்சி எஸ்டி ஆக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, எஸ்சி மக்களுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது, எஸ்சி மக் பட்டியல் மக்களினுடைய பிரச்சனைகளை இப்போ கவர்மெண்ட்டுக்கு பரிந்துரைக்கிறது.
ஓகே.
பொதுவாக அவர்களை மொத்தமாக ஒரு சிம்பிள் வரையில் சொன்னால் அவர்களை எம்பவர் பண்ணுறதுக்கான ஆர்டிகல் முந்நூற்றி கான்ஸ்டியூஷனில் முந்நூற்றி முப்பத்தி எட்டு படினா ஒரு கமிஷன் அது. ஸோ அந்த கமிஷனில் வரும்பொழுது பல வேலைகள் நம்ம பண்ணுறோம். குறிப்பாக கேரளாவில் அது சொல்லி ஆகணும். அந்த நேரத்தில் கேரளாவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து கொலை செய்யப்படுறாங்க, பொலிட்டிக்கல் மர்டர்ஸ்.
ஓ
அவங்க வந்து பொலிட்டிக்கல் மர்டர்ஸ்னு இந்த கேஸை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஆக்ட் படி பட்டியலினம் சேர்ந்தவர்களை கொலை செய்தால் அவர்கள் பட்டியல் கமிஷன் அந்த ஆக்ட் படி, ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டி ஆக்ட் படி கேஸ் போட்டு அவர்களுக்கு தேவையான நிவாரண நிதி கொடுக்கணும். ஆனால் அங்கிருந்து அப்போதைய கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இந்த கேஸ் எல்லாமே மறைச்சிட்டார்கள், இந்த கேஸே போடலை. அப்போதைய நிதியமைச்சர் திரு அருண்ஜேட்லிஜி அவர்கள் நேரடியாக அங்கே விசிட் பண்ணார். அப்போது அவர் விசிட் பண்ணி நாங்களும் தொடர்ந்து அங்கே போய் ஒவ்வொரு பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நாங்கள் நிவாரணத்தை கொடுத்தோம். இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டந்தோறுமே ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தி மக்கள் மத்தியில் போய், மக்கள் மட்டும் இல்லை எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் போனால் அவர்களுக்கு ஒரு எஜுகேஷன், ஒரு எம்பவர்மெண்ட், ஸ்கில் ட்ரைனிங் இது எல்லாமே நிறைய நம்ம கொடுத்தோம்.
ம்
கொடுத்து நான் பட்டியல் கமிஷனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே திடீர்னு ஒரு நாள் இதே மாதிரி ஒரு ஃபோன். எனக்கு கமிஷனுக்கு இன்னும் இருந்தது மூணு மாதம், எனக்கு ஜூன் மாதம் வரல இருந்தது. ஜூன் மாதம் தான் பதவி ஏற்கணும்.
ஜென்ரலாக அதனோட டேர்ம்ங்கிறது எவ்வளோ?
மூணு வருஷம் மூணு வருஷம் எனக்கு மார்ச் மாதம் பத்தாம் தேதி அன்றைக்கி ஃபோன் வருது, ஒரு கால் வருது.
மூணு வருஷம். ஓகே.
நீங்கள் பட்டியல் கமிஷனை ரிசைன் பண்ணுங்க அப்படின்னு. ஆ சரிங்க, நான் ரிசைன் பண்ணிட்டு உடனே ரிசைன் அனுப்புங்க அப்படின்னாங்க. அனுப்பிட்டேன். அனுப்பின உடனே அடுத்த அரை மணி நேரத்தில் நீங்கள் பிஜேபியுடைய மாநில தலைவர் அப்படின்ட்டு அனௌன்ஸ்மெண்ட்டு பதினொன்றாந்தேதி அன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வருது. ஸோ ஒரு பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வாக தான் நான் அதை பார்க்குறேன்.
உண்மை.
ஒரு சாதாரண கிராமத்தில் சாதாரண பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த, அதுவும் அருந்ததியர் கம்யூனிட்டியிலேருந்து நம்மளை வந்து பாரதிய ஜனதா கட்சி இந்த நம்மளை ஐடென்டிஃபை பண்ணி பிஜேபியோட மாநில தலைவராக ஆக்கியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான வேலைகளை நம்ம செய்யணும் அப்படின்ட்டு அந்த ஒரு பெரிய ஒரு இது வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட அங்கீகாரம், இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்ட அங்கீகாரம், அதை வந்து நம்ம முறையாக பண்ணணும் அப்படின்ட்டு இங்கே வந்து பதவி எடுக்கிறோம். உடனே லாக்டவுன் வருது. லாக்டவுன் வந்த உடனே எல்லாமே முடிஞ்சு. ஆனால் அதை லாக்டவுனையும் நாங்கள் எப்படி பயன்படுத்தணும்னா உடனடியாக நாங்கள் களத்தில் இறங்கணும். லாக்டவுனில் நாங்கள் எல்லோரும் இல்லை, மற்ற கட்சியெல்லாம் பயந்துக்கிட்டு கொரோனாவுக்கு பயந்துட்டு வீட்டில் இருந்துட்டாங்க.
செயல்பாடுகள்,
ஆனால் நாங்கள் எல்லாருமே களத்தில் இருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொடுக்கறது, மருந்து கொடுக்கறது, ம மருத்துவத்துறை கூட இணைஞ்சி அவர் கூட பணி செய்யறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் நாங்கள் தொடர்ந்து அந்த ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டோம்.